ஐயையே, என்ன மழை இப்படி பெஞ்சிட்டு கிடக்கு? இப்படி மழை பெய்யும்னு தெரிஞ்சிருந்தா நானும் சாந்தி அங்க மீனெல்லாம் இறங்குன இடத்துல இறங்கி வீட்டுக்கு ஓடி இருந்திருப்பேனே.
எதுக்கு இந்த மழைக்குள்ள வெளியே ஓடிக்கிட்டு வலிக்கி கிழிக்கி விழுந்து கையை காலை உடச்சிட்டு நடக்கிறதுக்கா? இருங்க, பொறுமையா போலாம். நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
நீங்கள் தான் இருப்பியலா வேலை வெட்டி இல்லாத உழுவ? நான் அப்படியா? எனக்கு வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. நான் போய் என் வேலை ஜோலிய பாப்பேனா உங்களோட உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருப்பேனா? என்னக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? அட ஒன்னைய சொல்லல லட்சுமி, இவ்வளோ சொல்லியே. இவ்வளோ வீடு வீடா உட்கார்ந்து போய் கதை பேசிக்கிட்டு இருக்கவும் சால்ரை அடிச்சுட்டு அடக்கவும் தான் கலாக்கி. நம்ம அப்படியே நமக்கு வீட்டுல வேலை சொல்லி ஆயிரத்தெட்டு கிடக்கு. நானும் அங்கனே இறங்கியிருந்தேன்னா வீட்டுக்காவது போயிருப்பேன். எங்க மாடெல்லாம் அங்கே மழையில நனைஞ்சிட்டு அடக்கம் பிடிச்சி அங்கே கட்டி இருக்குப்பேன். நான் சாப்புக்குள்ள என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் மாடு அப்பயே மலைக்கு போய் எங்கனா ஒதுங்கணும்னு தெரியும். அதெல்லாம் போய் ஒதுங்கி இருக்கோம்.
ஏலா உனக்கெல்லாம் உன் வீட்டுல மாமியா கிமியா எவ்வளவு தேட முடியல உன்னைய? ஆமா, அப்படியே தேடினாலும் இவ்வளோ எல்லாம் மதிச்சுட்டு தானே வேற வேலை பாப்பாளுவே. நீங்க வேற சும்மா இருங்கக்கு. அத சொல்லு. அட என்ன, நாங்களாம் மாமியார மதிக்காம அப்ப தூக்கி போட்டு மிதிக்கவா செய்யும்?
அதானே, அப்படி கேளு உமா.
நீங்கள் வேணா உங்க மாமியாரிக்கு சோறு கறி வச்சு கொடுத்துருப்பீங்களா என்னைக்காயினும்? வேற நாங்க கொடுக்காம பக்கத்து வீட்டுக்காரியா கொடுக்க? நாங்க தானே கொடுக்கோம். ஏதோ ஒரு நாலு நாள் செஞ்சு கொடுத்துட்டு என்னமோ செஞ்ச மாதிரி முழுக்காதீங்களா? நான் பார்க்க நேரம் பூரா மீனை வாங்கி உங்க மாமியாரி தான் சோறு பொங்கி உங்களுக்கு போட்ட மாதிரி இருக்கு. அது அது நாங்க வெளியே வந்துடுறதுனால மீன் வாங்க நேரம் கிடைக்க மாட்டேங்க. ஐயோ மீனை வாங்கி கறி வச்சு தாராவ. நாங்க போற நேரம் திங்கோம். மற்ற நேரம்லாம் நாங்க சோறு கறிலாம் ஆக்கி வச்சுட்டு தான் வாரோம். நல்லா செஞ்சு கிழிச்சிய போங்க. மழை வேற நிற்கவும் மாட்டேங்குது. என்ன பண்ண? இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? அவ ஏதோ மழைக்குள்ள ஆட போயிட்டாளோ?
இல்லை இல்லை, அவ்வளோ நான் அந்த தாவாரத்துல தான் நின்று மலையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காளுவே ஓரமா நின்று.
ஐயே, என் வீட்டு பிள்ளைகளெல்லாம் மழையில நனைஞ்சிராம வேற சளி கிளி பிடிச்சிட்டு வந்தா வேற அதுகளுக்கு காய்ச்சல் கீச்சல் வந்து போச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டு அடக்க இயலாது. காலேஜில் வேற கிடக்கு. ஆமா, அந்த பூ மாதிரிக்கெல்லாம் உடனே சளி பிடிச்சுக்கிடும். அவளை எங்க? அவளை உள்ள கூப்பிடுங்க.
நனையிலக்க உங்க பிள்ளைகள் ஒன்னா அங்கே தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிற்காளுவ. மழையை ரசிக்க விடுங்க சின்ன பிள்ளையில. சும்மா எப்போ பார்த்தாலும் நொய்யி நொய்யி நொய்யின்னு அதுவெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கியல. அது என்ன பச்சை பிள்ளைகளெல்லாம் உங்க மடிக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வளர்ந்துட்டு அதுவெல்லாம் தனியாக அதுவாக பேச வேண்டியிருக்கும், அது சிரிக்க வேண்டியிருக்கும் இருக்கும். நீங்கள் சும்மா கூப்பிட்டுட்டே நடக்காதீங்க பிள்ளைகள.
பயமா இருக்குல்ல, இதுகளுக்கு சளி கிளி பிடிச்சு போச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓட இயலாதுல.
காய்ச்சல் வந்துச்சுன்னா ஒரு டோலோவை வாங்கி போடுங்க, அதெல்லாம் சரியாயிரும்.
ஆமா, அந்த இழிச்சு வச்சு துணியை மாத்திட்டு வரேன்னு போனாலே எந்த அளவு போனா? இந்த மழைக்கு சூடா காப்பி கீப்பி எதுவும் போட்டு தருவான்னு பார்த்தேன்னா உள்ளே போய் செட்டில் ஆயிட்டா.
அதானே, இந்த மழைக்கு சூடா ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
அதான் வீடு வீடா போய் உட்காடி உட்கார்ந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது வாய்க்கு வராதான்னு தான் இருப்பாளுவ.
நல்ல மழை பத்தியில.
ஆமண்ணே. ஆமா, இழுத்து வச்சு எங்க பிள்ளைய தூங்க வச்சுக்கிட்டு இருக்காள. மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா கூட நாங்க எல்லாம் கிளம்பிடுவோம். மழை வந்ததுன்னு அங்கே நின்னுட்டோம்.
அட நீங்கள் போய் இருங்க இருங்க. அவ அந்த புள்ள அழுதுட்டு இருந்தா அவளுக்கு வயிற்றுக்கு கொடுத்துட்டு இருக்கா. இந்த இவ தூங்கிடுவா, இந்த இப்ப வந்துருவா துணியை மாத்திட்டு.
அவ பொறுமையா வரட்டும். நாங்கள் வந்த மழை நின்னாலும் நிக்கலனாலும் நான் இப்ப கிளம்பிடுவோம்ப்பா.
அட இருங்க, இந்த டீ கடைக்கு போயிட்டு போண்டா வாங்கிட்டு வந்துருக்கேன். எல்லாம் காப்பி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போலாம்.
அட வீட்டுல போய் இனிமே சோறு சாப்பிடணும்ப்பா. சோறு திங்க நேரத்துல காப்பி போண்டான்னு தின்னுகிட்டு இருக்க முடியுமா? போய் வீட்டுல சோறு கறியெல்லாம் ஆக்கி சோறு திங்க வெளியே பார்க்கணும். என்ன டீ கடையில போய் போண்டா வாங்க போறியே? அப்ப எனக்கு ஒரு ரெண்டு போண்டா, மைதா மாவுல இருக்கும்ல அந்த போண்டா ரெண்டு, அப்புறம் ஒரு சமோசா, ஒரு பஜ்ஜி, நல்லா சூடா இருக்கான்னு கேட்டு வாங்குங்கண்ணே. ஆமா, அவளத்தையும் வாங்கி கொண்டு வாயில போடு. ஒன்னத்தையும் தின்னு கண்ட அல்லாத மாதிரி தான் பேசுவா. அட பத்திராளியக்கோ, உங்களுக்கு வேண்டான்னா நீங்க வேண்டான்னு சொல்லுங்க. எதுக்கு வாங்கி தர இலையும் வாங்கி தர விடாம பண்ணிக்கிட்டு இருக்கியே?
அட எல்லாரும் இருங்க, நான் தான் வந்துருவேன். இந்த இலிச்ச வச்சு இப்ப வருவா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த வாரேன் வாரேன்.
எப்பா தம்பி, எதுவும் வேண்டாப்பா எங்களுக்கு. நாங்களும் வீட்டுல சோறு கறியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தது வேற அந்தால கிடக்கு, போய் அதை பார்க்கணும்ல. இப்ப ஏதோ வேண்டாப்பா, அவளும் இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு அடப்பாளுவ.
இல்ல இலிச்ச வச்சு தான் சொல்லி விட்டாக்கா, நீங்க இருங்க, நான் தான் இப்ப வந்துடுறேன்.
பாரு, அந்த மனுஷன் சொல்ல சொல்ல கேட்காம போண்டா பஜ்ஜின்னு வாங்க போறேன்னு போறாரு. நீங்கள் வெள்ளம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா?
எக்கோ நானா கேட்டேன், தின்னா நல்லா இருக்குமேனு தான் சொன்னேன். நான்லாம் ஒன்றும் இழிச்சு வச்சு வீட்டுக்கார்ட்ட வாங்கிட்டு வர சொல்லலப்பா.
அட என்னக்கா, இப்ப மழை நேரத்துல ஏதாவது திங்கணும் போல ஆசையா தானே இருக்கும் எல்லாருக்கும். அவர் கடையில தானே போய் வாங்க போறேங்காரு. என்னமோ அவரே இப்ப கடந்து அடுப்பங்கரையில நின்று செய்ய மாதிரி எல்லாரும் மினுக்கிறியே. அவியலுக்கும் அந்த சூடா அந்த மழைக்கு ஏதாவது திங்கணும் ஆசையா இருந்திருக்கும், கடையில போய் வாங்கலாம்னு இருந்திருப்பாவ. சரி நம்மளும் இருக்கமே, சரி ஆளுக்கு ஒன்று வாங்கி தருவோம்னு இருப்பாவ. இனிமே வாங்கி தந்தா தின்னுட்டு போவோம். இன்னைக்கு பூரா அவிய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தானே நம்ம இங்க அலைஞ்சிட்டு வந்திருக்கோம் கோயிலுக்கு. எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்ப்பா, நான் இப்ப சின்ன பொண்ணை கூட்டிட்டு நான் ஓடிடுவேன் வீட்டுக்கு. வேண்டான்னா கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க, உங்க பங்கு எனக்கு வரும், அவ்வளவுதான்.
அட சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்போமா, மின்னல் ஒளியின் நூல் எடுத்து கோர்த்து வைப்போமா.
சின்ன சின்ன துளிகள் சேர்த்து வைப்போமா, மின்னல் ஒளியில் எடுத்து கோர்த்து வைப்போமா. ஏப்ப கிறுக்கிவளா, கொஞ்ச நேரம் வாய முடுங்கப்ப. அவன் அவன் துவைச்ச துணியை காய போட்டதை எடுக்க முடியலையேன்னு நொந்து போய் கிடக்கா. இவ்வளவுக்கு சின்ன சின்ன மழை துணியை சேர்த்து வைக்கவளாம். அட ஆமால்ல, இவ சந்தியா நம்ம வீட்டுல துணி காய போட்டிருந்தோம்ல, மறந்தே போயிட்டேன் பாரா. இனி அது அவ்வளவுதான், போக்குதான். நல்ல மழையில நனைஞ்சிருக்கோம், இனிமேலாம் போய் ஒன்றும் பண்ண முடியாது. முதையே போயிருந்தா கூட ஓடி போய் துணியெல்லாம் எடுத்துருந்துருக்கலாம். இனிமே எடுக்கவா முடியும்? அவ்வளோதான் போ. ஐயோ, காலேஜுக்கு நாளைக்கு அதை தான் போட்டு போலான்னு பார்த்து பார்த்து துவைச்சு போட்டேனே. ம் அவ்வளோதான் போ. அம்மா அப்பயே சொன்னா மழை வர்ற மாதிரி இருக்கலாம், உள்ளே கொண்டு போடுங்க கொஞ்சம் வாடை போட்டுட்டுன்னு. கேட்காம வெளியே போட்டோம்ல, நமக்கு இது தேவைதான். சின்ன சின்ன ரூபாயை சேர்த்து வைப்போமா, அவசர தேவைக்கு எடுத்து செலவழிப்போமா.
இங்க ஒருத்திக்கு பாட்டை பத்தியா? நம்மளே மழையில துணியெல்லாம் நனைஞ்சு போச்சுன்னு கவலையில இருக்கோம். அங்க ஒருத்தி பாட்டை பெரு. அதுக்கு இப்ப என்ன பண்ண முடியும்? அதுக்காக வருத்தப்பட்டா இப்ப துணியெல்லாம் இந்த மழையில காஞ்சிருமா என்ன? நனைஞ்சது நனைஞ்சது அவ்வளவுதான். நல்லா ஜாலியா இனிமே என்ஜாவது பண்ணலாம் மழையில. அதுக்குதான்.
ஆமா பூமாரி, நல்லா ஜாலியா இருக்குல்ல?
இருக்கும் இருக்கும், மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லா ஜாலியா தான் இருக்கும் உனக்கு. இந்த வாரம் இரு.
ஐயோ எங்க அம்மா இவ எப்ப வந்தாங்க?
ஏலா தாவாரத்துல ஒதுங்கி நிக்கியன்னு பார்த்தனா அங்க மழையில நனைஞ்சுக்கிட்டா இருக்கியே. காய்ச்சல் கிச்சல் வந்துற போது ஒழுங்கா வா, சின்ன பொண்ணு வீட்டுக்கு போலாம். ஏதோ வாங்க மேலே ஏறி நின்னுக்கிடுவோம், இல்லைன்னா அம்மா வந்து நம்மளையும் இப்படிதான் திட்டுவா. ஆமா
எம்மா அந்த மழைக்குள்ள எங்க போனுங்க? கொஞ்சம் இரு, மழை நின்ன அப்புறம் போவோம்.
மழை இப்படிதான் பெஞ்சுக்கிட்டே கிடக்கும். அதுக்குன்னு இங்கே இருக்க முடியுமா? வீட்டுக்கு போக வேண்டாமா? மாடெல்லாம் அங்க மழையில நனைஞ்சிட்டு கிடக்கும். மாட்டுக்கொட்டாயில போய் கட்டணும்.
அப்படின்னா நீ போ, எதுக்கு என்னைய கூப்பிடுறா? நான்லாம் வரல.
இல்ல தோலை உரிச்சு போடுவேன். என் கூட ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வந்துரு. இங்க மழையில நனைஞ்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கலாம்னு இருக்கியோ?
எம்மா ஏன் போய் இப்படி பண்றா? கொஞ்ச நேரம் நிம்மதியா விளையாட விடுறியா? எப்ப பாரு இப்படிதான் பண்ற.
நீ இப்படி நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கடை, நான் போறேன். நாளை பின்ன காய்ச்சல் கீச்சல் வந்துச்சுன்னு மூக்க வடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு கடை. அப்பதானே இருக்கு. அரையாண்ட பறிச்ச வர வரப்போகுது.
அதெல்லாம் எனக்கு காய்ச்சல்லாம் வராது, நீ போ, நான் கொஞ்சம் கழிச்சு வாரேன்.
என்ன நீயும் போ, நான் வீட்டுக்கு போறேன். போய் என் பிள்ளைகளை பார்க்கணும். மாடெல்லாம் பாவம். அம்மா என்ன இங்கே இப்படி வழுக்குது? பார்த்து தான் போகணும் போல. பார்த்து பார்த்து சின்ன பொண்ணு, ரொம்ப வாய்க்கு அணிக்க போகுது. எப்பா சின்ன பொண்ணு உலகமகா நடிப்புக்காரியம்மா நடிச்சாங்கல்ல, எப்படி ஒரு அழுது சீனை போட்டு நடிச்சிட்டா.
எப்படி நம்ம நடிப்பு பக்காவா இருந்துச்சா? எங்க அம்மா விட்டுட்டு போயிட்டா பாருன்னா அழுதுட்டு என்னதும்.
நாளை பின்ன உனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா அப்ப முதுகு தோலை உரிச்சிருவாவ, பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா மேல வந்துரு.
அதெல்லாம் எனக்கு சூடு உடம்பு, அதனால காய்ச்சல்லாம் வராது. இந்த மழைலாம் நமக்கு சாதாரணம். வாங்க வந்து எல்லாம் இல்லை உட்காருங்க, நம்ம கொஞ்ச நேரம் மழையை வேடிக்கை பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போவோம். உங்க அம்மா எல்லாம் உள்ளதானே இருக்காங்க, அவிய போகும்போது தானே நீங்களும் வீட்டுக்கு போவீங்க?
ஆமா
அப்ப வாங்க வந்து உட்காருங்க.
ஆமா, நல்லா ஜாலியா மழையில நனைஞ்சிட்டு வீட்டுக்கு போனதும் துணியை மாத்திர வேண்டியதுதான். மழை மழை என் இதயத்தில் விழுகின்ற முதல் மழை. என்ன எல்லாம் உட்கார்ந்துருச்சுவே, நம்ம மட்டும்தான் இருக்கோமா? சரி நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். வீட்டுக்கு போய் நம்மளும் போய் துணியை மாத்திரலாம். எப்படியும் அடி வாங்குறதா இருந்தா சோனியும் அடி வாங்குவா, அவ கூட சேர்த்து நம்மளும் திட்டுக்கிட்டு வாங்கினா வாங்கிக்கிடுவோம். நமக்கு வாய்த்த அடிமை மிகவும் திறமைசாலி. நம்ம அம்மா கிட்ட அடி வாங்குறதா இருந்தா சோனி தானே வாங்குவா. நமக்கு என்ன வந்துச்சு, நம்மளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான்.
எவ நம்மெல்லாம் மழை சம்மந்தப்பட்ட பாட்டு பாடுவோமா?
ஆ பாடலாமே, நல்லா ஜாலியாக தான் இருக்கும். நான் ரெடி.
அதாவது இந்த ஹீரோயின்ஸ்லாம் மழையில ஆடுவாங்கல்ல மழை வரும்போது, அந்த மாதிரியான சாங்ஸாக இருக்கணும். கண்டிப்பாக வார்த்தை மழைன்னு இருக்கணும் சொல்லிட்டேன்.
ஓகே சின்ன பொண்ணு, டீல் டீல்.
சரி நானே முத ஆரம்பிக்கேன். அடடா மலடா அட மலடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா.
மாறி மாறி மழை அடிக்க மனசுக்குள்ள கொடி பிடிக்க கால்கள் நாளாச்சு கைகள் எட்டாச்சு என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. மயிலு தோகை போல இவ மலையில் ஆடும் போது ரயிலு தாளம் போல என் மனசு வாழும் பாரு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. ஆமா, அந்த சோனி கிறுக்கிக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருச்சு. அவளை பாட சொன்னா அவளை பாட்டு அடுத்த லைனை இவ பிடிச்சுக்கிட்டு இவ ஆடிக்கிட்டு நிக்கா பாரா. எதை நிறுத்து போவோம் டான்ஸ. அவ சந்தியா தான் அடுத்த பாட்டு பாடணும். ஓ ஆமால, இவளுக்கு என்னமோ பெரிய டான்சர்னு நினப்பு மனசுல. சரி சரி, நீ வாயை மூடு, உனக்கு பொறாம. அடுத்து நீ தானே பாடணும், பாடு. விண்ணோடு மேல சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன துரல் என்ன, எங்கேதான் சென்றாயோ இப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போல் நில்லாமல் போவாயோ, தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயோ, நீ வரும்போது நான் மறைவேனா, நீ வரும்போது நான் மறைவேனா. தரிக்கிட்ட தரிக்கிட்டத்தா. என்னவே இதுல மழைன்ற வார்த்தையே வரலையே. எப்ப சோனி அடி வாங்க போற பாரு. ஹீரோயின் மழையில நனைகிற மாதிரி பாட்டு, மழை சம்பந்தப்பட்ட பாட்டு பாடலான்னு தானே சொன்னேன். இது மழை பாட்டு தான். ஆமா ஆமா, எப்ப சோனி இதெல்லாம் ஒத்துக்கிடணும். சும்மா உங்க அக்காவை வெறுப்பேத்துறேன்னு இந்த மாதிரி பண்ணாத.
ஆமா சோனி, இது மழை பாட்டு தான். படம் பேரே மழை. இதுல வேற நீ இது மழை பாட்டு இல்லைங்கியாக்கும், அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. சோனி அடுத்து நீ தான் பாடணும். நீ சும்மா பாடு. அவளை வெறுப்பேத்துறேன்னு சொல்லி ஆட்டத்தை கேன்சல் பண்ணி விட்டுறாத, பாத்துக்க.
சரி சரி ஓகே, எல்லாரும் சொல்றதுனால நான் ஒத்துக்கிடுறேன். மழையே மழையே தூவும் மழையே, இது காதல் தானா, தனியே தனியே நனைந்தேன் மழையே, மனமே மனமே தீயாய் கொதிக்கும் ஒரு காதல் போல, தீயாய் தீயாய் தவித்தேன் மழையே. இப்ப மட்டும் நீ பாடினது மட்டும் மழை பாட்டு போல, வார்த்தைக்கு வார்த்தை மழையே மழையேன்னு போட்ட அவ்வளவுதான். நீ மூடு, இது மழை பாட்டு தானே. ஈரம் படத்துல அந்த ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பஸ்ல இருந்துகிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கும், அப்ப பாடுவாங்க, அந்த பாட்டு தான் இது. ஆ அது மாதிரி தான் நான் பாடின பாட்டும்.
அட அட, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா.
எப்ப பூமாரி, அடுத்து நீ தான் பாடு. ஐயோ, நான் இப்ப என்ன பாட்டு பாடுவேன்? எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச பாட்டை பாடிட்டீல்ல. எதையாவது மழைன்னு வர்ற மாதிரி சாங் இருந்தா பாடி விடு. ஆ எனக்கு இப்போ ஒரு பாட்டு ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. மழை பெய்யும் போது நனையாத யோகம், இது என்ன மாயம் யார் செய்தது, நடக்கின்ற போதும் நகராத தூரம், இது என்ன கோலம் யார் சொல்வது, இது மின்னலா இல்லை தென்றலா, அறியாமலே அலைப்பாயுதே, இது வன்மமா இல்லை வன்மமா, விளங்காமலே விளையாடுதே. இனிமே நானும் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சோட துவையில அரைச்சி தான் பிள்ளைகளுக்கு சோத்தை கொடுக்கணும். அப்ப லட்சுமி அக்கா இன்னும் சோறு கறி ஒன்றும் ஆக்கலையோ? ஆமா சரசு, நான் ஒன்றும் இன்னும் செய்யல, இனிமே தான் போய் செய்யணும். சோத்துக்கு அரிசியை போடலான்னு தான் நான் புடச்சிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இவ்வளோ வந்து கூப்பிட்டாலுவா கோயிலுக்கு வாங்கக்கன்னு. அந்தால அப்படியே போட்டுட்டு வந்தாச்சு. நான் நீங்க சோறு கறியெல்லாம் ஆக்கியிருப்பேன்ல நினைச்சேன். கஞ்சி கொஞ்சம் கிடக்கு, கஞ்சை போட்டு அவ்வளோ கொஞ்சம் துவையில அரைச்சி கொடுத்தாலும் குடிச்சிட்டு கிடப்பாளுவே. இந்த மழையும் இப்போதைக்கு நிக்க மாதிரி தெரியல, வீட்டுக்கு இன்னைக்கு போன மாதிரி தான். எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களோ? நான் கூட போயிட்டீங்களோன்னு நினைச்சேன். ஆ வா இழுச்ச வச்சு. உன் மொவன் எங்க தூங்கிட்டானா? ஆமாக்கு, மியா மியான்னு அழுதுட்டே கிடந்தான். கொஞ்சம் பசிச்சுட்டு போல இருக்கு, அதான் கொஞ்சம் பாலை கொடுத்து தூங்க வச்சேன். சரி தூங்க வச்சுட்டானா நம்ம கொஞ்சம் நிம்மதியா உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்ல. ஆமா ஆமா, இதுவரை தூங்க வச்சுட்டா நம்ம எவ்வளவு வேலைனாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதுவரை வச்சுட்டு வேலை செய்யணும்னா தான் இப்பெல்லாம் கஷ்டமா இருக்கு. ஆமாக்கு. ஆமா, எங்க வீட்டுக்காரர் கடைக்கு போச்சுன்னு போனாரா? ஆமா ஆமா, இழுச்ச வச்சு அவர் எங்களை நீங்க இருங்க, நான் அந்த வடை வாங்கிட்டு வரேன் போண்டா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு வடை கடைக்கு. இந்த வாங்கிட்டு வருவாரு. நீ காப்பி போட்டுட்டியா? இந்தா இனிமே தான் போடணும். சீக்கிரம் போய் காப்பியை போடு. உங்க வீட்டுக்காரர் சூடா பச்சை போண்டா வாங்கிட்டு வந்தாருன்னா நீ போட்டு தந்த காப்பியை குடிச்சிட்டு நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம் வீட்டுக்கு.
ஆமா, எங்க மைனி தான் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாவ.
ஐயே, பத்திராளி அக்கா வீட்டுக்கு போயிட்டாவளோ? நான் அவிய எல்லாரையும் இருக்க சொல்லுங்கல்ல எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். ஆமா, உங்க வீட்டுக்காரன்னு எவ்வளவு இருங்கன்னு தான் சொன்னு பார்த்தாரு. அவிய வேற மாடு கீடெல்லாம் வேற மழையில நனைஞ்சிட்டு கிடக்கும், கொட்டையில போய் கட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓடுனாவ. ஆமா ஆமா, அவிய மாடு பால் கறப்பாவில வேற மழையில கிளையில நனைஞ்சு போச்சுன்னா பால் வேற தண்ணியாகி போகும்னு பார்த்துருப்பாவ. அவிய போனா போட்டோம், போனா நமக்கு தானே லாபம். அவிய பங்கு வாங்கிட்டு வருவோம்ல, அந்த போண்டாவை நான் எடுத்துக்கிடுவேன். என்ன இழுச்சு வச்சு? சரி அம்மா, எடுத்துக்க எடுத்துக்க. சரி இருங்க எல்லாரும், நான் அந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயா இழுச்ச வச்சு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் நான் இப்ப கிளம்பிடுவேன். போயிட்டு பிள்ளைகளுக்கு துவையில அரைச்சி சோறு கொடுக்கணும் பத்துக்க. எல்லாம் நல்லா இப்ப பொங்கல் இங்கல்னு தின்னு இருக்காள்வளா, வயிற்றுக்கு நல்லா திம்முன்னு தான் இருக்கா, ஒன்றும் திங்காண்டாளுவ. அதனால போய் கொஞ்சம் கஞ்சிக்கு துவையில அரைச்சி கொடுத்துட்டேன்னா அது தின்னுக்கிடுவாளுவ. எக்கா அப்போ நீ இருங்க, நீங்க சோறு கறியெல்லாம் இப்போ ஆக்கண்டாம். இன்னும் பொங்கல்லாம் வாளியில எடுத்து வச்சது நிறைய இருக்குல்ல, வீட்டுக்கு தந்து விடுறேன், அதே கொண்டு போங்க. சாப்பாட்டுக்கும் அதை எங்க தும்பாளுவ உழுவே, கொஞ்சம் நாளும் சோறு கேட்பாளுவே. அதான் கஞ்சி கிடக்குல, அதை வடிச்சாவது துவையில வச்சு கொடுத்துருவேன். அதனால நான் கிளம்புறேன். என்னடே? ஐயோ எக்க இருங்கக்கோ, வேணாங்க வேணா, நான் சாப்பாடு அடுப்புல போடுறேன், துவையில அரைச்சி வேணா எல்லாரும் சாப்பிடுவோம். அட நீ வேற, பச்சை உடம்புக்காரி உன்னைய போட்டு நாங்களும் வேலை வாங்கிட்டு இங்க இருந்து தின்னுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடே.
லட்சி இருங்க லட்சி, அதான் இழிச்ச வச்சு சொல்றாளா, அவ ஒன்றும் வேலை செய்யாண்டா, நம்ம வேணா செய்வோம்.
ஏலா இழுச்ச வச்சு மட்டும் கடந்தா பரவாயில்லல, வீட்டுக்காரனும் கிடக்காருல்ல, வேற நம்மளும் இங்க வந்து புழங்கிட்டு நடந்தா இருந்தாலும் என்ன நினைப்பாரு? அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க முடியாரு லட்சு.
நீங்கள் வேணா இங்க இருந்து சோத்தை வடிச்சு தின்னுக்கிட்டு கடங்க, நான் போறேன்.
இழிச்ச வச்சு இந்தா போண்டா.
ஐ போண்டா வந்துருச்சு, போண்டா வந்துருச்சு. என்ன கொண்டாங்க கொண்டாங்க.
ஏம்மா நீ கேட்ட மாதிரி சம்சா பச்சி கிச்சிலாம் கிடைக்கலம்மா. போண்டா மட்டும் தான் சூடா இருந்து அதெல்லாம் ஆறி போய் கிடந்துச்சு. அதனால நான் அதை வாங்கல. சூடா கேட்டதும் சூடா போண்டா மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தானே அதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அது போதும்ல உனக்கு?
ஆ அதெல்லாம் போதும்னே.
ஆ சரிம்மா, எடுத்து சாப்பிடுங்க.
எங்க அப்ப உள்ள போய் கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறீங்களா எல்லாருக்கும்?
ஆ சரிம்மா, நீங்கெல்லாம் பேசிட்டு இருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐ போண்டா போண்டா சூடா இருக்கு, நல்லா அழகா இருக்கும்னு நினைக்கேன்.
எங்க குடு பாப்போம்.
இரு இரு எடுத்து தாரேன். இழிச்ச வச்சு பரவாயில்ல, உன் வீட்டுக்காரரு நீ உட்கார்ந்து கதை பேசுமா நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி அழகா போறாரு. நல்ல மனுஷன். இதே என் வீட்டுக்காரனா இருந்தானா உனக்கு என்ன உட்கார்ந்து பேச்சு வேண்டி கிடக்கு, போய் அடுப்பங்கரையில போய் வேலையை வரலான்னு சொல்லி அடிச்சு பத்திருப்பாரு. அதெல்லாம் என் வீட்டுக்காரர் எல்லாம் செய்வாருக்கு. ஆமா, இப்படி நல்ல மனுஷன் கிடைச்சதுனாலதான் உனக்கு பிள்ளைய தனியா வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியுது. இல்லைன்னா உனக்கு கஷ்டம் தான்லா. ஐ இங்க பாரு, போண்டா போண்டா சூடா இருக்கு பாரு.
கொண்டா அதை எனக்கு கொடு.
சரி இது உனக்கு, அடுத்து எனக்கு என்ன?
இருக்கிறதுலே பெரிய பீஸா எடுத்து திம்பியே.
ஆ அப்படிலாம் கிடையாது, எல்லாம் ஒரே சைஸ்ல தான் இருக்கு. ஆமாக்கா, அங்க பாருங்க ரெண்டு போண்டா கடிச்சிட்டு அடக்கத. ஏலா ரெண்டு பேரும் கேவலப்படுத்திட்டு அடக்காதீங்களா. ஒரு மனுஷன் வாங்கி தந்தாருன்னா எனக்கெல்லாம தின்னுட்டு போறதை விட்டுக்கிட்டு எனக்கு உனக்குன்னு அடிப்படி சண்டையை போட்டுட்டு அடக்கி ரெண்டு பேரும். இவ்வளவு சின்ன பிள்ளைகளையும் கேவலம்க்கா. எக்க நானும் சண்டை போடல, அவ தான் சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வரா. ஒரு போண்டாவை எடுத்தே எடுத்ததை கையில இருந்து புடுங்கிக்கிட்டு அவளுக்கு சின்ன போண்டாவை கொடுத்துட்டானா நான் பெரிய போண்டாவை எடுத்துக்க போறேனா? எப்படி சொல்ற பத்தியில? இது எங்க வீட்டுல உள்ளதுலயும் கேவலமா இல்ல இருக்கு. அதுவே தான் இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போடா, எனக்கு பெரியது உனக்கு சின்னதுன்னு மாத்தி மாத்தி. இது என்னன்னா அதே மாதிரில சண்டை போடியாலும் இவ்வளோ ரெண்டரும் எல்லாம் ஒரே சைஸ்ல தான் இருக்கு. அவ தான் சும்மா தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கா. ஐயய்யய்ய, கண்ணுல காணாத உள்ளவனாங்க தான் சண்டை போடுவாளுவ.
ம் நல்லா டேஸ்டா இருக்கு. நம்ம வீட்டில் செஞ்சா எப்படி டேஸ்டே வர மாட்டேங்க. லட்சுமி அக்கா நீங்க சாப்பிடல? இந்தாங்க சாப்பிட்றீங்களா?
எனக்கு வேண்டாம்மா, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் காப்பி சூடா வந்தப்புறம் தான் வெளியே எடுப்பேன், இல்லைன்னா ஆறிரும். சுட சுட ஒரு கடி போண்டா ஒரு கடி காஃபி மாத்தி மாத்தி குடிப்பேன். எல்லாம் உமா, அதை தான் நான் வேணா ஒரு தட்டில் வச்சு எடுத்து தாரேன். இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நானே வச்சுக்கிடுறேன். அட தருவேலா, தராம எங்க போறேன், கொண்டா. சரி இந்தா ஒரு தட்டுல வச்சு கொண்டா. ம் எல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கு ஒரு கடி தாயா.
ம் தெக்க போய் நக்க போ.